திருக்குறள் 111. புணர்ச்சி மகிழ்தல். கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் தொட்டும் அறிகின்ற ஐந்து இன்பங்களும் வளையல் அணிந்த இவளிடத்தில் உள்ளன. நோய்களுக்கு மருந்து வேறு பொருள்களாக இருக்கின்றன. ஆனால் அணிகலன் அணிந்த இவளால் வளர்ந்த நோய்க்கு இவளே மருந்தாவாள். தாமரை கண்ணனுடைய உலகம் என் காதலியின் மெல்லிய தோள்களில் துயிலும் துயில் போல இனிமை உடையதோ? இவளை நீங்கினால் சுடுகின்றது, நெருங்கினால் குளிர்ச்சியாக இருக்கின்றது. இத்தகைய புதுமையான தீயை இவள் எங்கே இருந்து பெற்றாள்? மலரணிந்த கூந்தலை உடைய இவளுடைய தோள்கள் நான் விரும்பிய பொருள்களைப் போலவே இன்பம் செய்கின்றன. தீண்டும் போதெல்லாம் உயிர் தளிர்க்கும்படியாக தீண்டுதலால் இவளுடைய தோள்கள் அமிர்தத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அழகிய மாமை நிறமுடைய இவளின் தழுவுதல் தாம் ஈட்டிய பொருளை பகுத்து கொடுத்து உண்ணும் இன்பத்தைப் போன்றது. காற்று செல்லாதபடி தழுவும் தழுவுதல் காதலர் இருவருக்கும் இனிமை தருவதாகும். ஊடுதல், ஊடலை உணர்ந்து கொள்ளுதல், அதன்பின் கூடுதல் இவை காதல் வாழ்வு பெற்றவர் பெற்ற பயன்களாகும். செந்நிற அணிகலன்களை அணிந்த இவளிடம் காதல் கொண்டு தழுவும் போதெல்லாம் புதுமையைக் காணுதல் நூற்பொருள்களை அறிய அறிய அறியாமை கண்டால் போன்றது.